என் உயிரினும் உயிரான அப்போஜிஸ் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். நமது அப்போஜிஸ் நிறுவனத்தினுடைய அப்போஜிஸ் மொபைல் ஆப் நீங்கள் Download செய்து அப்போஜிஸ் ஓடிடி பிளாட்ஃபார்மில் போய் உங்களுடைய நேரத்தை செலவு செய்வதன் மூலம் வருமானம் பெற்று பொருட்களை ஆர்டர் செய்திருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் ஏழு வேலை நாட்களுக்குள்ள அதற்கான பொருளை அவங்க வீட்டில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான செயல்பாட்டை கொரியர் மூலியமாக செய்ய தொடங்கியிருக்கிறது அப்போஜிஸ் நிறுவனம். கடந்த பதினஞ்சாம் தேதியிலிருந்து, கடந்த மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இந்த செயல்பாடுகளை மிக வேகமாக செயல்படுத்தி வருகிறது. இரண்டு நாள்லலாம் ப்ராடக்ட் போயிட்டுருக்கு. நேற்று ஆர்டர் போட்டு மறுநாள் போயிட்டுருக்கு. இப்படி அற்புதமான சில செயல்பாடுகளை நிறுவனம் தொடங்கியிருக்கிறது உறவுகளே. தமிழ்நாட்டின் அமேசான் நிறுவனமாக உருவெடுக்கக்கூடிய செயல்பாட்டை அற்புதமாக செய்ய தொடங்கிவிட்டது. வருகாலங்களில் பலாயிரக்கணக்கான பொருட்களை அப்போஜிஸ் மொபைல் ஆப் மூலியமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பையும், பல புதிய ஷார்ட் ஃபிலிம்களை நம்ம மொபைல் ஆப்பில் ஓடிடி தளத்தில் ரிலீஸ் பண்ணக்கூடிய அந்த செயல்பாடும் அற்புதமான முறையில் நடைபெறும் உறவுகளை. இந்த மாற்றம் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை அப்போஜிஸ் குடும்ப உறவுகளுக்கு கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அப்போஜிஸ் இன்ஹவுஸ் ப்ராடக்ட் அனைத்துமே உலக தரத்திலான பொருட்களாக, மக்களால் ஏற்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொருட்களாக அமைந்திருக்கிறது உறவுகளே. அதிலும் வந்து ப்ரிஃபரபுளாக பார்த்தோம்னா Apogis pain relief oil, Apogis hair care oil, இது நம்மளுடைய சொந்த தயாரிப்பு, முழுமையாக மூலிகையால் தயாரிக்கக்கூடிய ஒரு பொருளாக அமைந்திருக்கிறது. இது மக்களிடையே மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது உறவுகளே. இந்த பொருளை இந்தியா முழுவதும் விற்பனை செய்வதற்கான விற்பனையாளர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம்.